ககன்யான் திட்டங்கிறது நம்ம நம்ம ஆஸ்ட்ரோநாட் அதை வந்து நம்ம செய்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு போய் ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு போய் அவங்கள வெற்றிகரமாட்டு திருப்பி கொண்டு வரணும். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா புது புது டெவலப்மெண்ட் வரும். ஒன்று வந்து ராக்கெட்டை ஹியூமன் ரேட்டிங் பண்ணணும், அதெல்லாம் செய்து முடிச்சாச்சு. அப்புறம் ஆட்களை இருத்தி கொண்டு போகக்கூடிய ஆர்பிட்டல் மாடியூல், அது நிறைய டெஸ்ட்லாம் பண்ணால் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆட்கள் அங்கே உள்ளே இருக்கணும்னாக்கி இந்த சீதோசன நிலை, டெம்பரேச்சர், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, இந்த கார்பன் டை ஆக்சைடை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா அதெல்லாம் செய்யணும். என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த நம்ம இந்த ஆஸ்ட்ரோநாட் மேலே இருக்கும்போது, ராக்கெட்டில் இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை ராக்கெட் வந்தாச்சுன்னா அவங்கள சேஃபாக கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கு வந்து அந்த க்ரூ எஸ்கேப் சிஸ்டம், ஆட்களை பது பவ்யமாட்டு பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய அந்த மாடியூல், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆளை அனுப்புறதுக்கு முன்னுக்கு மூணு ஆட்கள் இல்லாமல் அன்க்ரூடு மிஷன் சொல்லுவோம். ஆட்கள் இல்லாமல் மூணு ராக்கெட்டை விட்டு அது வெற்றி அடைஞ்சாதான் நாலாவது ராக்கெட்டில் வந்து ஆட்களை கொண்டு போ கொண்டு போட போகிறோம். அதுக்குள்ள முதல் ராக்கெட் அனுப்பக்கூடிய பணிகள் தீவிரமாட்டு நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஒரு சில மா மாதங்களில் அதை அனுப்புறதுக்கு அனுப்புவோம். அது அது போய் அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு மூணு அதை அனுப்பிட்டு அதுக்கு பிறகு ஆட்களை அனுப்புவோம்.
தமிழகத்தில் அது குறிப்பாக தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் ஒரு கனவு வந்து எப்படின்னா குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம். அந்த பணி வந்து எப்போது நடைமுறைக்கு வரும்?
அந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாட்டு நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் லேண்டு தந்திருக்காங்க. இப்போ ஆசிரியர்கள்லாம் அதில் இன்வால்வ் ஆகி எல்லாம் அவங்க தந்தாச்சு. நாங்கள் வந்து அங்கே வந்து அந்த ஏவுதளம் இது பண்ணதுக்குள்ள வேலைகளை தீவிரமாட்ட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் அங்கிருந்து வெற்றிகரமாக ராக்கெட்டுகள் அனுப்பப்படும். மேக்சிமம் ரெண்டு வருஷம்.
கடைசி ஒரு கேள்வி. அதாவது காவல் கிணறு பங்கு வந்து ரொம்ப முக்கியம் இஸ்ரோவில். இந்த ஏரியாவில் ஸ்பேஸ் இன்ஸ்டிடியூட் எதுவும் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்தியாவில் வந்து நம்ம இது இந்தியாவுக்குள்ள மொத்த இது ஒரு ஸ்பேஸ் இன்ஸ்டியூட் ஏற்கனவே திருவனந்தபுரத்தில் ஆரம்பித்து நல்ல வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. அதனால நிறைய அப்படியே ஆரம்பிக்க முடியாது. அதனால அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள சாத்தியம் இல்லை.